கவலை, துக்கம் போன்றவை ஏற்பட்டால் நபி அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் யா ஹய்யு யா கய்யூம் பிரஹ்மதிக அஸ்தாகீஸ் என கூறுவார்கள் என்பதாக ஆலிம் ஒருவர் சுனன திர்மிதி என்ற ஹதீஸ் நூலை மேற்கோள் காட்டி மக்களுக்கு உபதேசம் செய்கின்றார். இந்த பதிவை முன்வைத்து தொடுக்கப்பட்டுள்ள கேள்வி, இவர் கூறுகின்ற செய்தி உண்மையான ஹதீஸ் தானா என்று கேள்வி தொடுக்கப்பட்டுள்ளது. திர்மிதியிலே மூவாயிரத்தி ஐநூத்தி இருபத்தி நான்காவது இலக்கத்தில் இது காணப்படுகின்றது என்று அவர் கூறுகின்றார். ஆம், ஒரு பதிப்பிலே அந்த இலக்கத்தில் காணப்படுகின்றது. இலக்கங்கள் சில நேரங்களிலே வேறுபடலாம். எப்படியோ இவர் கூறுவது போன்று அந்த இலக்கத்திலே பதிவு செய்யப்பட்டுள்ள செய்தி இது நபியின் பெயரால் கூறப்படுகின்ற நம்பகமற்ற ஒரு போலியான செய்தியாகும். இது உண்மையான ஹதீஸ் கிடையாது. இன்னும் சொல்லுவதென்றால், நபி அவர்களுக்கு துக்கம் கவலை ஏற்பட்டால் அவர்கள் என்ன கூறுவார்கள் என்பது ஹதீஸ் நூல்களிலே முதலிரு இடங்களில் உள்ள சஹீஹுல் புகாரி, சஹீஹ் முஸ்லிமிலே மிக தெளிவாக பதிவாகி இருக்கின்றது. அந்த உண்மையான ஹதீஸிற்கு முரணாகத்தான் இந்த செய்தி காணப்படுகின்றது. சமகாலத்தில் வாழ்ந்து மறைந்த ஹதீஸ் கலை அறிஞர் நாசிருத்தீன் அல்பானியும் இதனை சஹீஹ் என கூறியிருக்கின்றார் என்று இந்த ஆலிம் கூறியிருக்கிறார். அவர் அது பற்றி என்ன கூறுகின்றார் என்பதை அலசிய போது இதிலுள்ள குறைபாட்டை நிச்சயமாக அவர் ஏற்றிருக்கின்றார். இதற்கு துணையாக இன்னும் ஒரு அறிவிப்பு இருப்பதால் இதனை ஏற்கின்றோம் என்ற கருத்தை பதிவு செய்கின்றார். இன்னும் ஒரு அறிவிப்பு என அவர் குறிப்பிடுவது அப்துல்லாஹ் இப்னு மசூத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மூலமாக அறிவிக்கப்படுகின்ற செய்தி. அந்த செய்தி இதனை விட மோசமானதாகும். இதிலே ரக்காஷி என்ற ஒருவர் பலவீனமானவர் காணப்படுகின்றார். இதனை உண்மைப்படுத்துவதற்கு காட்டப்படுகின்ற செய்தியிலே இரண்டு பேர்கள் பலவீனமானவர்கள் காணப்படுகின்றார்கள். சுருக்கமாக இது பற்றி உங்களுக்கு சொல்வதென்றால், மத்திய காலத்தில் வாழ்ந்த ஹதீஸ்களை ஆய்வு செய்வதில் மிகச்சிறந்த அறிஞர் இமாம் இப்னு ஹஜர் உட்பட, இமாம் தஹபி உட்பட சமகாலத்தில் வாழ்ந்த அறிஞர்கள் கூட இந்த திர்மிதியிலுள்ள அறிவிப்பு இது பலவீனமானது என்பதை தெளிவாக அடையாளம் காட்டுகின்றார்கள். அதே நேரம் நாம் கூறியது போன்று சஹீஹுல் புகாரி, சஹீஹ் முஸ்லிமிலே ஒரு ஹதீஸ் இடம்பெறும் என்றால் அதனை விட உறுதியான ஒரு ஹதீஸ் கிடையாது. அந்த ஹதீஸிலே எப்படி காணப்படுகின்றது? சஹீஹ் முஸ்லிமின் ஒரு அறிவிப்பில் ஹசபஹு என்று இந்த ஆலிம் கூறுவது போன்று அடுத்த வார்த்தையும் காணப்படுகின்றது.
இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகின்றார்கள், கான யத்உ பிஹின்ன இந்தல் கர்ப, சோதனைகள் ஏற்பட்டால், கவலைகள் ஏற்பட்டால் இந்த வார்த்தைகளை கொண்டு நபி அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் பிரார்த்திப்பார்கள் என்று இந்த நபி தோழர் கூறுகின்றார்கள். அந்த துஆ என்ன? லா இலாஹ இல்லல்லாஹுல் அஸீம் அல் ஹலீம். தகுதியான இலாஹ் அல்லாஹ்வை தவிர, அந்த மகத்தான அல்லாஹ்வை தவிர, மிகவும் நிதானமான பொறுமையான அந்த அல்லாஹ்வை தவிர வேறு இலாஹ் இல்லை. லா இலாஹ இல்லல்லாஹு ரப்புல் அர்ஷில் அஸீம். அந்த அல்லாஹ் தான் மகத்தான அர்ஷின் இலாஹாகவும் இருக்கின்றான், அவனை தவிர வேறு இலாஹ் இல்லை. லா இலாஹ இல்லல்லாஹு ரப்புல் ரப்பு சமாவாதி ரப்புல் அர்ஷில் கரீம். வானங்களினதும் மகத்துவத்திற்குரிய அந்த அர்ஷினதும் ரப்பும் அவனை தவிர வேறு எந்த இலாகும் கிடையாது என்று இந்த வார்த்தைகள் அமைந்திருக்கின்றன. எனவே திர்மிதியில் உள்ள பலவீனமான செய்தி இங்கு கூறப்பட்டுள்ளது, அது ஹதீஸ் கிடையாது. உண்மையில் நபி அவர்கள் கவலை துக்கம் ஏற்பட்டால் லா இலாஹ இல்லல்லாஹுல் அஸீம் அல் ஹலீம், லா இலாஹ இல்லல்லாஹு ரப்புல் அர்ஷில் அஸீம், லா இலாஹ இல்லல்லாஹு ரப்பு சமாவாதி வ ரப்புல் அர்ஷில் கரீம் என்றுதான் பிரார்த்திப்பார்கள். இது சஹீஹ் புகாரி, சஹீஹ் முஸ்லிம் உட்பட இந்த நூல்களிலே நாம் ஹதீஸை காணலாம். இதிலே அந்த ஹலீம் என்ற வார்த்தை நிதானமானவன், நிதானமாக ஒரு விடயத்தை அணுகுவதை இந்த வார்த்தையை கொண்டு கூறப்படும். எனவே கவலை துக்கங்கள் ஏற்படும் போது நாம் உடைந்து விடாமல், சலித்து விடாமல், நிதானமாக அல்லாஹ்வை இவ்வாறு அவனுடைய விடயங்களை பற்றி இந்த பிரார்த்தனையை கூறுகின்ற போது அல்லாஹ் அந்த கவலைகளை போக்க போதுமானவன். எனவேதான் நபி அவர்கள் துக்கம் கவலைகளின் போது இந்த வார்த்தைகளை கூறினார்கள். இதனை கூறுவதுதான் சுன்னாவாகும்.